வணக்கம். ஒரு 4-5 நாட்களாக ஒரு இஷ்யூ வந்து பெரிய விஷயமா கிரியேட் ஆகி அது வந்து இன்னமும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு சம்பவம் நடந்ததுனால இன்னமும் அதிகமா மக்கள் எல்லாரோடும் பேசப்பட்டு வருது. இது வந்து கேரளாவில் நடந்த ஒரு பாலியல் சீண்டல் அப்படிங்கிற கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணு வந்து பஸ்ல டிராவல் பண்ணும் பொழுது ஒரு நபர் வந்து அவங்களுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணியிருக்காங்க அவங்க ஐடியில. அது வந்து ரொம்ப வைரலாகி 2 மில்லியன் வியூஸ் போயிருக்குது. அப்படி இருக்கும்போது அது ரொம்ப வைரலா ரீச் ஆயிருக்கு. அதனால சம்பந்தப்பட்ட அந்த நபர் வந்து என்ன ஆனாங்க, இந்த பொண்ணு அவங்க எடுத்த வீடியோவுக்கு என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். அந்த பொண்ணு பேரு சுஷ்மிதா. அவங்க வந்து பஸ்ல, கேரளா உள்ள பஸ்ல வேலைக்கு போற நிமித்தமா டிராவல் பண்ணியிருக்காங்க. அதுல deepak அப்படிங்கிற ஒரு 41 வயது உள்ள நபர் வந்து அவங்களும் டிராவல் பண்ணியிருக்காங்க. டிராவல் பண்ணும் பொழுது அந்த சுஷ்மிதாங்கிற பெண்மணி வந்து யாருக்கும் தெரியாம செல்ஃபி கேமரா, செல்ஃபி வீடியோ மூலமா அவர் வந்து இது மாதிரி பாலியல் சீண்டல் செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து அதை வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில, சோசியல் மீடியால அவங்க போடுறாங்க. போட்டதை கொஞ்ச நேரத்திலேயே அது வந்து ரொம்ப வைரல் ஆகி அது எல்லா இடத்துக்கும் போயிட்டு அது ரொம்ப பெரிய பேச்சு பொருளா மாறி அதுல கமெண்ட்ஸ்ல அந்த பொண்ணுக்கு எதிராகவும் சரி, அந்த நபருக்கு எதிராகவும் சரி, இரு தரப்பாகவும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஜட்மெண்ட் பாஸ் பண்ணப்படுது. அந்த விஷயங்கள் வந்து அந்த நபர்கிட்ட போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சரி, அவங்க ஃபேமிலியும் சரி, அவங்க சம்மந்தப்பட்ட எல்லாருமே கேட்குறாங்க. கேட்கும் பொழுது அவர் வந்து நான் அப்படி பண்ணல, அப்படி செய்யலை அப்படின்னு அவர் வந்து எல்லாருக்கும் எல்லா கொஸ்டினுக்கும் அவர் ஆன்சர் பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா அது வந்து அந்த வீடியோல அவங்க அது நம்ம யார் மேலேயும் இவங்க மேல தப்பு அவங்க மேல தப்புன்னு சொல்றதை காட்டிலும் அவங்க வந்து ஒரு வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு இருந்திருக்காங்க. அப்போனா அவங்க மைண்ட் செட் வந்து நம்ம இப்படி பண்ணா இது மாதிரி இதுக்கப்புறம் நடக்காது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டா கூட இருக்கலாம். இல்ல நமக்கு வந்து அதிக வியூஸ் போகும் இது மாதிரி வீடியோஸ் போட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணமாவும் இருக்கலாம். ஏன்னா அந்த விஷயத்த சப்போஸ் அவர் பாலியல் சீண்டலே பண்ணியிருந்தாலும் கூட இவங்க வந்து அந்த விஷயத்த வேற மாதிரியே கொண்டு போயிருக்கலாம். ஒண்ணு, அப்பவே அவங்க வந்து ஒரு நேர்மையான பெண்மணியா இருந்திருந்தா அந்த விஷயத்த அப்பவே கண்டிச்சு அங்கேயே அந்த விஷயத்த அவங்க செஞ்சிருக்கலாம். அந்த விஷயத்தை இது மாதிரி பண்றாரு, தவறுதலா பண்றாரு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்லயோ இல்ல அங்க உள்ளவங்களே சொல்லி அது மாதிரி பண்ணலாம். அது ஒரு விதமான அப்ரோச். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது மாதிரி எல்லா இடத்துலயும் நடக்குது, இதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க வீடியோ எடுத்து ஓகே அப்லோட் பண்றாங்க. அதை வந்து எப்படி அவங்களால ஏத்துக்க முடியுது அப்படின்னு விஷயம் தெரியல. ஏன்னா அது மாதிரி ஒரு வீடியோ, அதை வந்து அவர் சப்போஸ் அவர் கண்டினியூவா பண்றாரு அப்படின்னா அந்த வீடியோவை அவங்க எப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு மாதிரி பார்க்கப்படுது. அதை வீடியோக்கு செல்ஃபி மூலமா வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியாவிலையும் அப்லோட் பண்றாங்க. அப்போ அவங்க எந்த மனநிலையில இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம யூகிக்க முடியல. நம்ம அவர் சைடு யோசிக்கலாம். இது வந்து யதார்த்தமா நடக்கிற மாதிரியும் அவர் இந்த விஷயம் நான் பண்ணல அப்படிங்கிறாரு. இன்னொரு விஷயம் யதார்த்தமா நடந்திருக்கலாம். ஆக்சுவலா அவர் யதார்த்தமாவே ஆக்சுவலா அந்த வீடியோ பார்த்தா யதார்த்தம் நடந்த மாதிரியும் இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம எந்த சைடு அக்யூஸ்ட் பண்றது? அப்போ எந்த விஷயம் சரி, அவங்க இவங்க ஒரு விஷயம் எடுத்துட்டாங்க, அவர் பண்ணிட்டாரு, ஓகே இருந்து போகட்டும். அப்படி இருக்கும் பொழுது இது எது சரி எது தப்புன்னே நமக்கு தெரியாது. ஒரு சப்போஸ் இது தப்புன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அக்யூஸ்ட் பண்றாங்கன்னா அது விசாரணையில் போயிட்டு அது வந்து தீவிரமா விசாரிக்கப்படணும். விசாரிக்கப்படாம அதை வந்து நம்ம இந்த சோசியல் மீடியாஸ்ல கமெண்ட்ஸ் பாஸ் பண்றது ரொம்ப கீழ்த்தரமான விஷயமா இருக்கு. நம்ம என்னன்னா சோசியல் மீடியால நம்ம தான் ஜட்ஜு, நம்ம தான் இதுக்கு எல்லாமே தீர்வு கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில அதை நம்ம வந்து அக்யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அக்யூஸ்ட் பண்றதை காட்டிலும் அதுக்கு நம்ம ஜட்ஜ்மெண்டே கொடுத்துறோம். அது எப்படி நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியும் ஒரு விஷயத்துக்கு? ஒரு பெண் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அது வந்து எல்லா விஷயமாவும் பார்க்கப்படணும். அப்பதான் அது சரியா தப்பானே தெரியும். இல்ல அப்படின்னு தெரியாம எப்படி நீங்க ஜட்ஜ் எப்படி ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணுவீங்க? அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்னாலதான் இப்ப வந்து deepak அப்படிங்கிற நபர் வந்து உயிரோட கிடையாது. ஏன்னா அந்த deepakங்கிற நபர் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்றது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃபேமிலி எல்லாமே அக்யூஸ்ட் பண்றாங்களா, சப்போர்ட்டும் பண்ணிருப்பாங்க அவங்களுக்கு. இது எல்லாமே அவரால் ஏத்துக்க முடியாம தாங்க முடியாம அவர் வந்து தூக்க மாட்டிட்டு இறந்துட்டார். ஓகேவா? இந்த விஷயம் வந்து இது நம்ம இந்த சோசியல் மீடியால இருக்கிற விஷயங்கள் இப்போ வந்து ரொம்ப சோசியல் மீடியால வந்து சோசியல் மீடியா ஆக்சுவலா சொல்ல போனா நல்லதுதான். இந்த ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரு நம்ம லைஃப்ல சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்ல, அது மாதிரி நம்ம பார்க்கும்போது நம்ம லைஃப்ல தப்பான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அதாவது விஷயம் அப்படின்னா தப்பான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நபர்கள் தான் தப்பா இருக்கலாம். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயம் தப்பான விஷயம் இல்லை, எல்லாமே ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல இடத்துக்கு ஏற்பட்ட அது நல்லது, அந்த விஷயம் நல்லதா இருக்கும். ஆனா அந்த அவங்க செய்யற நபர்கள் வந்து தவறான நபர்களா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? இப்ப சப்போஸ் ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயத்த ஒரு இடத்துல செஞ்சா சரி, இன்னொரு இடத்துல செஞ்சா தப்பு தப்பு. அப்பனா அந்த விஷயம் ஒரு இடத்துல சரி, ஒரு இடத்துல தப்பு எப்படி இருக்கும்? இருக்க வாய்ப்பு இல்லை. அப்பனா அந்த விஷயம் நார்மலான விஷயம், சரியான விஷயம். அப்ப சரி தப்புன்னு சொல்ல முடியாது, அது ஒரு விஷயம். ஆனா அந்த நபர் அந்த எந்த இடத்துல செய்யறாங்களோ அதை பொறுத்து அது சேஞ்சஸ் ஆகும். ஓகேங்களா? அது மாதிரிதான் இப்போ அந்த ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு வந்து மாறி மாறி கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு இருக்கட்டும். ஆனா அதை சொல்லிக்கிறதுனாலே இவங்க தப்பு அவங்க தப்புன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது தீவிரமா இப்போ விசாரிக்கணும். இது என்ன, இது நம்ம ஆல்ரெடி எல்லாமே சொல்லுவோம், இது எல்லாருக்குமே தெரியும். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீவிர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயங்கள், இது மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, இதெல்லாம் அப்படி பண்ணாதான் சரின்னு. ஆனா நம்ம ஏதோ சோசியல் மீடியா இருக்கிறதுனாலே நம்ம தான் ஒரு நீதிபதி மாதிரியும் ஒரு ஜட்மெண்ட் பாஸ் பண்றது, அது எப்படி ஜட்மெண்ட் பாஸ் பண்ண முடியும்? அது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதுதான் இப்போ ஒருத்தருடைய உயிரை பறிச்சதுக்கான காரணம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பொண்ணு அதுக்கு இன்னொரு பதில் சொல்லியிருக்காங்க. நான் அந்த அவர் பண்ணது இப்பவும் சரிதான், ஆனா அவர் இப்படி பண்ணுவார்னு நான் நினைக்கல, ஆனா நான் சொன்னதை வந்து அதுக்காக நான் பின்வாங்க மாட்டேன் அந்த கருத்துல இருந்து அப்படின்னு அந்த விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க அவங்க, அவர் அந்த வீடியோ எடுக்கிறத பார்த்தாரு, பார்த்துட்டு திரும்பவும் அதே விஷயத்த அவர் செஞ்சாரு. அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு, அதை வாட்ச் பண்ண அதுக்கப்புறம் தான் திரும்பவும் அது என்ன நடக்கும்பொழுது அது நான் வீடியோ எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஓகே, அவங்க கருத்துக்கு நம்ம போகலாம். சரி, அவங்க வீடியோ எடுக்கும்போது பாக்குறாரு அப்படின்னா இது மாதிரி ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணும்போது சரி, இது மாதிரி நீங்க மேல அவர் மேல அவதூறு பரப்பும்போது சரி, அவரு நார்மலாவே இருக்கணுமே, அது பெருசா கண்டுக்க கூடாது. அப்போ வீடியோ எடுக்கிறத பாக்குறாருன்னா அவர் ஸ்ட்ராங்கான மனுஷனா இருக்கணும், என்ன ஆனா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்த ஆளாதான் இருக்கணும். அப்படிங்கும் பொழுது அவர் எப்படி தூக்கு மாட்டிட்டு சாவாரு? சாகிறது அரை துளி கூட வாய்ப்பு கிடையாது. அப்படின்னா இவங்க சொன்னதுல ஏதோ முரண் இருக்கு, தவறு இருக்கலாம், புரியுதா? இப்படி சொல்றாங்கன்னா அவர் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அப்படி நடந்துட்டாருன்னா இவங்க சொல்றதுல சரி இருக்கா தப்பு இருக்கா, இது வந்து விசாரிக்கப்படணும்ல. அது நடக்கலையே, அப்ப அவரோட உயிர் போயிடுச்சு இல்ல. ஒரு விஷயம் பண்ண போய் அது இன்னொருத்தர் உயிரே எடுத்துருச்சு அப்படின்னா அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் மேல ஒரு அலிகேஷன்ஸ் ஒரு விஷயங்களை சொன்னா அது சரினும், இதே ஒரு பையன் ஒரு பொண்ணு மேல ஏதோ அலிகேஷன்ஸ் ஏதோ விஷயங்கள் சொல்றா அது வந்து தப்புன்னு ஏத்துக்கிற மனப்பான்மை நம்ம இந்த உலகத்துல இருக்கு. அது வந்து சேஞ்சஸ் ஆகணும். இதை நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம் இருக்கு. அப்படிங்கும் பொழுது இப்ப இந்த பஸ்ல நடந்தது வந்து ஒரு நிகழ்வா இருந்தாலுமே அது தெரியாம நடந்த நிகழ்வா தெரிஞ்சு நடந்த நிகழ்வா எதுவுமே விசாரிக்காம ஒரு உயிர் பறி போயிடுச்சு. இதே மாதிரி நிறைய கேசஸ்ல வந்து அக்யூஸ்ட் ஆன நபர்களே நிறைய பேர் இறந்துருக்காங்க. நிறைய கேசஸ்ல தப்பே பண்ணிருக்க மாட்டாங்க, குற்ற உணர்ச்சியில இருந்திருக்கும். இது வந்து நம்ம சோசியல் மீடியாவில் உள்ள நம்ம பண்றது தான். அவங்க இந்த பொண்ணு பண்ணதோ அவர் பண்ணதோ இல்ல, நம்ம மூன்றாம் நபரா இருக்கும் பாத்தீங்களா, நம்ம பண்ற விஷயங்கள் தான் அவர் வந்து இறக்கிறதுக்கான காரணம் கூட. கமெண்ட்ஸ் இல்லைன்னா கமெண்ட் லெட்டர்ஸ் வந்துச்சுன்னா அது ரொம்ப என்னெல்லாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. உங்களுடைய விருப்பத்தை கொஸ்டினா கேட்கலாம். அது எப்படி நீங்க ஜட்மெண்ட் பாஸ் பண்ண முடியும்? அவங்க அப்படி அவங்க அப்படின்னு அது பண்ணக்கூடாது. அது ரொம்ப தவறான விஷயம். சரி, இந்த கேரளா bus விஷயம் வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு உயிர் வந்து போயிடுச்சுன்னா அது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஏன்னா தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிறனாலே நம்ம ஒரு உயிர் போறதுனால நம்ம ஏத்துக்க மாட்டோம். தப்பு பண்ணாரா பண்ணலையானே தெரியாம ஒரு உயிர் போயிருக்குன்னா அது வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? இது வந்து deepak அவருடைய ஃப்ரெண்டும் சரி அவங்களோட ஃபேமிலியும் சரி இதை லீகலா மூவ் பண்ண போறாங்க. இது வந்து கோர்ட் மூலமா மூவ் பண்ணி இது வந்து அவர் இது மாதிரி தவறு செய்யலை அப்படின்னு நிரூபிக்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் வந்து கண்டிப்பா 2 வருஷமோ 1 வருஷமோ கண்டிப்பா இது வந்து கண்டிப்பா அவர் தப்பு பண்ணாரா இல்லையாங்கிற விஷயம் வெளிவரும். அது வரையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.